HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு கிளியரா புரியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பயன் தரக்கூடிய பதிவாக இது இருக்க போகுது. அதனால இது முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. நான் எப்போதுமே சொல்வது போல நம்மளுடைய HEADLINES TV நேயர்களுக்கு நான் இலவச பொது பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவுல வந்து நீங்க வந்து ஒரு உத்தியோகம் செல்பவர்களாக இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய வகையில தான் அமைய போகுது. ஸோ உங்களுடைய பெயருமே உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும்னா, அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல் வரைக்குமான பேசிக் கன்சல்டேஷன் நான் ஃப்ரீயாக தான் தரப்போறேன். உங்களுடைய பெயரை நீங்க உங்களுடைய பிறந்த தேதியோட எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் தருவேன். இதை நீங்க வந்து நம்ம HEADLINES TV சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்பும்போது மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை அனுப்பி வைப்பேன். இது நீங்க வந்து பிஸ்னஸ் நேமுக்குமே வந்து செக் பண்ணிக்கணும்னாலும் உங்களுடைய பிஸ்னஸ் நேம் ப்ளஸ் அது யார் இந்த பிஸ்னஸை ஓன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நேமோட எனக்கு அனுப்பி வைக்கணும். குழந்தைக்கு பேர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையோடைய பேர் அப்புறம் பிறந்த தேதியோட அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கு அந்த பேர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்களை நான் இலவச பொது பலன்களாக அனுப்புறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன ப்ராசஸ்ங்கிறத நான் அதிலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். நிறைய நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில வெறும் நம்பர்ஸ் வச்சு மட்டும்தான் டிசிஷன் எடுக்கணுங்கிறது கிடையாது. நிறங்கள் கூட வந்து பெருமளவுக்கு நமக்கு வாழ்க்கையில நல்லது பண்ணும். எப்படி சார் ஒரு கலர் வந்து நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ உலகமே அதுக்கான ஆன்சரை பண்ணும். கலர் தெரப்பின்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய அந்த பெட்டு அந்த இதுக்கெல்லாம் கிரீன் நிறைய யூஸ் பண்றாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஏன் orange colour yellow colour use பண்றாங்கன்னு நினைச்சு பாருங்க. கலர் தெரப்பிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு மெடிக்கல் வேர்ல்டே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ ஒரு சில தேதிகளுக்கு ஒரு சில நிறங்கள் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். ஒரு சில நிறங்கள் வந்து சுத்தமாகவே பொருந்தாது. பொருந்தாத நிறங்களை நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணும்போது அது தேவையில்லாத உங்களுக்கு அவங்களுடைய எனர்ஜியை வந்து அதை டவுன் பண்ணும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கிரியேட் பண்ணும். உங்களுடைய ஒர்க் ஸ்பேஸில் நீங்கள், அதாவது நீங்கள் ஒரு சேலரிட் பீப்புளாக இருக்கலாம், அல்லது நீங்களே பிஸ்னஸ் பண்ணுபவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் கூட நிறங்கள் சம்பந்தப்படாமல் இருக்க போவது கிடையாது. எல்லா இடங்கள்லையும் நிறங்களும் நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாக இருக்கு இல்லையா? அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் எந்த கலர்ஸ் உங்களுக்கு பொருந்துதோ அதை நீங்கள் உங்களோட இணைத்து கொள்ளும் பொழுது உங்களோட எனர்ஜியை நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தேதிகளுக்குமான நிறங்களை குறித்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃபரன்ஸ் புரியும். குறிப்பாக சூரியனுக்குரிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் எல்லோ, ஆரஞ்சு, ஒயிட் இதை நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுங்க. சப்போஸ் எல்லோ அப்படின்னா ரொம்ப அடிக்கிற எல்லோவை பற்றியே நான் இந்த இடத்துல சொல்லலை. ஒரு லெமன் எல்லோ, சாண்டல் எல்லோ அது மாதிரியான மஞ்சள் நிறங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்படி இல்லையா ஒயிட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இது உங்களுடைய எனர்ஜியை அப்லிஃப்ட் பண்ணும். இந்த நிறமுள்ள ஆடைகளை உடுத்தி கொண்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுடைய வழக்கமான எனர்ஜியை காட்டிலும் ஒரு லெவல் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதை நீங்கள் உணரலாம். அடுத்ததாக சந்திரனுக்குரிய இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது தேதிகளில் பிறந்தவர்கள் ஸ்கை ப்ளூவுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இளம் நீலம் தான் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரக்கூடிய நிறம். இந்த நிறமுள்ள ஆடைகளை நீங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது நீங்கள் வந்து இயற்கையாகவே நீங்கள் வந்து ரொம்ப மோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த இரண்டாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு டிராபேக்னா உங்களுக்கு அந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் ரொம்ப பாசிட்டிவான ஃபீலிங் இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப நெகட்டிவாக ரொம்ப விரக்தியாக உணர்வீங்க நீங்களே. ஸோ இந்த ஸ்கை ப்ளூ தான் வந்து உங்களை வந்து காப்பாற்றி விடக்கூடிய நிறமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒயிட்டுமே உங்களுக்கு செட் ஆகும்னாலும் ஸ்கை ப்ளூவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. குருவுக்குரிய மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எல்லோவுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. லெமன் எல்லோ தான் இந்த இடத்துல மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்கான எல்லோ கிடையாது. அடிக்கக்கூடிய கண்ணை உறுத்தக்கூடிய எல்லோ வேண்டாம். அதே மாதிரி க்ரீம் கலர்னு சொல்லுவோம், பேஸ்டல் க்ரீம் கலர், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிஸ்தா கலர்னு சொல்லுவாங்க, அந்த பிஸ்தா க்ரீன் கூட நீங்கள் அந்த கலர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லது பண்ணும் உங்களுக்கு. அடுத்ததாக ராகுக்குரிய நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டிய நிறம் சில்வர் கிரே, சாம்பல் நிறம். சில்வர் கிரே கலர் அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ எல்லா இடங்கள்லையும் நம்மளால் பார்க்க முடியாது. பட் நீங்கள் அந்த சில்வர் கிரே கலரை தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது பண்ணும் உங்களுக்கு. ஒயிட்டு கூட உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணும், ஸ்கை ப்ளூவுமே நல்லது பண்ணும். அடுத்ததாக ப்ரௌன். ப்ரௌனுக்கு சொந்தக்காரர் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று தேதிகளில் பிறந்த புதனுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள். இந்த ப்ரௌன்லேயே வந்து சாக்லேட் ப்ரௌனும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது காஃபி கொட்டைக்கான அந்த ப்ரௌன் கலருமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாட்டின், அதாவது இந்த மினுமினுன்னு இருக்கும் இல்லையா மெட்டாலிக்கு, அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் மெட்டாலிக், அதே மாதிரி சில்வர், பிரான்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெட்டாலிக் ஷேட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செட் ஆகும். இது நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் பொருட்களுக்கு கூட இந்த நிறங்களை நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் அன்றாடம் உடுத்தும் உடைக்கு மட்டும்தான் நிறத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறது கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டையும் இப்போ நான் சொல்கிற லக்கி கலருக்கு அமைத்து கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் அது ஃபேவரை வந்து உங்கள் லைஃப்பில் உண்டு பண்ணும். அடுத்ததாக ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு சுக்கிரனுக்குரிய இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ரெட்டு பொருந்தும். மெஜந்தா ரெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெட் கலர் பொருந்தும், கிரீன் கலர் பொருந்தும். இந்த ரெட்டும் சரி கிரீனும் சரி எனி ஷேட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு லக் கொண்டு வந்து தரும். கேதுவுக்குரிய ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சில்வர் கிரே தான் செட் ஆகும், ஸ்கை ப்ளூவும் செட் ஆகும். இந்த இரண்டு நிறங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் நடக்கும். மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒயிட்டு கூட நீங்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. அதுவுமே உங்களை மோட்டிவேட்டடாக வைக்கும். சனி கிரகத்திற்குரிய எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து பிளாக் யூஸ் பண்ணலாம். பிளாக் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ரிச்சான ஒரு கலராக பிடிக்கும். பட் எல்லாருக்கும் அது பொருந்துவது கிடையாது. உங்களுக்கு அது பொருந்துறது ஒரு ஃபார்ச்சுனேட்டான விஷயம். உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு மிட் நைட்டு பிளாக்னு சொல்லுவாங்க, அந்த பிளாக் ஒரு மாதிரி இருக்கும். எலிஃபேண்ட்டு பிளாக் ஒரு மாதிரி இருக்கும். எனி ஷேட் ஆஃப் பிளாக் வந்து உங்களுக்கு பொருந்தும். அடுத்ததாக செவ்வாய்க்குரிய ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு மெஜந்தா ரெட்டு அல்லது ஃபெராரி ரெட்டுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரெட் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வைப்ரண்ட் ரெட்டாக இருக்கணும். அது பார்க்கும்போது ஒரு டல் டோன் இருக்கக்கூடாது. இப்போ வோடஃபோன் ஏர்டெல்லாம் யூஸ் பண்ணுற ரெட்டெல்லாம் யோசிச்சு பாருங்கள், ஜென்டலாகவும் இருக்குது, வைப்ரண்ட்டாகவும் இருக்குது இல்லையா? ஃபெராரியோடைய ரெட்டு யோசிச்சு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். ஒரு கண்களை உறுத்தக்கூடிய சிவப்பாக இல்லாமல் ஒரு வைப்ரண்ட் ரெட்டு, ஒரு இங்கிலீஷ் ரெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல டோனில் அது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு லக்கு வந்து அது கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன நிறங்கள் எல்லாமே அன்றாட வாழ்க்கையில் நம்ம கிராஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுமே நிறங்களை உபயோகப்படுத்தாமல் இருக்கவே முடியாது. இப்போ நான் சொன்ன நிறங்களை உபயோகப்படுத்தும் பொழுது உங்கள் லைஃப்பில் நீங்கள் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஃபேக்டரை உங்களால் ஒரு மேக்னெட் மாதிரி ஈர்த்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.